வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து JEEVA HISTORY சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த JEEVA HISTORY சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ JEEVA HISTORY சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி.
JEEVA HISTORY நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைய நாள், அதாவது நவம்பர் 13ஆம் தேதி, இந்த நாளில் 1938ஆம் ஆண்டு நடந்த பெண்கள் மாநாடு, அதாவது தமிழ்நாடு பெண்கள் மாநாடு, இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதை ஒரு வரியில் சொல்ல முடியாது. உண்மையில் சொல்லப்போனால் இந்த மாநாடுங்கிறது பல்வேறு முக்கியத்துவங்களை கொண்டது, பல்வேறு விவாத பொருட்களை கருவாக கொண்டது. ஆனால் நான் அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிறல, ஒரே ஒரு பாயிண்ட்டை தான் நம்ம இந்த உரையில் பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொன்னால், எல்லாருக்கும் தெரியும், பெரியாருக்கு பெரியார் என்று பட்டம் கொடுத்தது பெண்கள் தான். அதை அவங்க பெண்கள் மாநாட்டில் கொடுத்தாங்க. இப்படி ஒரு பரவலான ஒரு புரிதல் நமக்கு இருக்குது, அது உண்மைதான். ஆனால் அதில் சில திருத்தங்களோடையும் அது எப்படி அந்த பரிணாமம் ஏற்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த காணொளி பகிரப்படுது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த விவாதம்னு வந்தோடனே பிஜேபிக்காரங்க, இந்த வலதுசாரிகள் இவங்கெல்லாம் வந்து உக்காந்தோடனே ஈவேரா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அதாவது அப்படி சொன்னால் நமக்கு வந்து கோபம் வரும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய உள்ள கிடக்கை. பெரியாரை வந்து அவருடைய பெயர் ev ramasamy இல்லையா? அந்த பேரை சொல்கிறதுனால நாங்கள் வந்து அதை ஒரு பெரிய நீங்கள் எங்களை சீண்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது ஒரு சரி அல்ல. ஆனால் சொல்லுகின்ற உங்களுக்கு அந்த பேரை சொல்கிறது மட்டும் நோக்கம் இல்லை, அவரோட பேரை சொல்கிறோம் அப்படி சாதாரண தொனியில் நீங்கள் சொல்லலை. அதுக்கு மாறாக அது ஒரு கோபத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஏன் சொல்கிறீங்கிறதுக்கான வரலாறு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். எப்படி வந்து ஈவேரா என்கின்ற அல்லது ev ramasamy என்கின்ற ஒரு மாபெரும் தலைவர் இந்த நாட்டு மக்களின் ஏகோபித்த தலைவராகவும் உள்ளன்போடு பெரியார் என்று மட்டுமே அழைக்கப்படத்தக்க தலைவராகவும் உருவானார் அப்படிங்கிறத பார்ப்பது தான் நம்ம நோக்கம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 1927லேருந்து நம்ம சொல்கிற 1938 வரைக்கும் உள்ள காலகட்டம் இருக்கே, தமிழக வரலாற்றில் அது மிக முக்கியமானது ஒரு காலகட்டம்.
அந்த காலகட்டத்தில் தான் இந்த பரிணாமத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு நல்லா தெரியும், 1929 செங்கல்பட்டில் முதல் சுயமரியாதை இயக்க மாநாடு நடக்குது. சுயமரியாதை இயக்கம் எப்போ தோற்றுவிக்கப்படுது? 1925 தோற்றுவிக்கப்படுது. 29 முதல் சுயமரியாதை இயக்க மாநாடு செங்கல்பட்டிலே நடத்தப்படுகிறது. அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தான் தமிழக அரசு இன்று வரை, அது திமுகவா அதிமுகவா, ஏன் காமராஜர் பீரியடை எடுத்துக்கிட்டா கூட பல்வேறு சமூக முன்னோடியான திட்டங்களுக்கு அடிப்படை ஆதாரமாக விளங்குவது 1929 செங்கல்பட்டு மாநாடு. அந்த மாநாட்டில் ஒரு முக்கியமான தீர்மானம். அந்த தீர்மானம் என்னன்னா, இனிமே தமிழர்களாகிய நாம் சாதி பெயரை பின்னொட்டாக போடக்கூடாது, சாதி பெயரை நீக்கிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாபெரும் புரட்சிக்கான, அமைதி புரட்சிக்கான ஒரு முத்தான தீர்மானத்தை செங்கல்பட்டு மாநாடு கொண்டு வருகிறது. இதற்கு periyar எப்படிப்பட்ட தலைவர்னா, தொண்டர்களுக்கு அவர் எதை சொல்லுகிறாரோ அதை அவர் தான் முன்னதாக செய்து விடுகின்ற ஒரு தலைவர். அது சிறைக்கு போவதாக இருந்தாலும் சரி, போராட்டத்தை நடத்துவதாக இருந்தாலும் சரி. அப்படித்தான் periyar அவர்கள் 1927 தன்னுடைய பெயரிலிருந்து நாயக்கர் என்கின்ற தன்னுடைய சாதி பெயரை நீக்கி விடுகிறார். அதாவது அவர் தானாக அதை நீக்கி எழுத தொடங்கி விடுகிறார். அதாவது ev. ramasamy ஆகிய நான் அப்படின்னு தான் அவர் எழுத ஆரம்பிக்கிறார். அப்போ அது ஒரு புதுமை. ஏன்னா எல்லாரும் அதை யாரும் அதை செய்யலை. அப்போ periyar அதை முன்னெடுக்கிறாரு. நான் இனிமேல் சாதி பேர் போட மாட்டேன். அவர் தண்ணிலிருந்து தான் முதல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் ஆரம்பித்த ஆண்டு 1927. அப்போ இருந்து அவர் விட்டுறாரு. ஒருவேளை அப்போ வேறு சிலரும் விட்டிருப்பாங்களான்னு நமக்கு தெரியல. ஆனால் ஐயா அவர்கள் 27ல இருந்து சாதி பேரை நீக்கி எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது இப்போ நம்ம சமுதாயத்தில் நம்ம இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம், ஒரு அண்ணன் அப்பா அல்லது பெரியவங்க அப்படிங்கிறப்ப அவங்கள மொட்டையாக சாதி பேரை சொல்கிறதப்ப நமக்கு ஒரு சின்ன தடுமாற்றம் வருது இல்லையா? ஐயோ அது ஒரு மரியாதை குறைவாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சின்ன உணர்வு வரும். அதே மாதிரி அன்னைக்கு இந்த ஜாதி பேர் போடும்போது பார்த்திங்கன்னா பிள்ளை அவர்கள், பிள்ளைவாள், முதலியார் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் அமைஞ்சிருது. அப்போ இவர் திடீர்னு பேர் நாயக்கர் எடுத்துட்டார். எடுத்தோடனே மற்றவங்களுக்கு என்ன வருது, ஐயா எப்படி மொட்டையாக பேர் சொல்லி சொல்கிறது, அதுக்கு ஏதாவது அந்த இடத்த போடணும், அந்த ஒரு குறை மாதிரி தெரியுது அது. அப்போ ஒரு மரியாதைக்காக ஒரு சொல்ல போடணும் அப்படிங்கிறப்ப நாகர்கோயிலில் சிதம்பரம் பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தர் தான் இதை முதல் முதலாக அவர் பெரியார்னு சொன்னார் அப்படின்னு ஐயா ஆனைமுத்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது ஒரு செய்தி நமக்கு. அதாவது நாகர்கோயிலில் சிதம்பரம் பிள்ளை அப்படிங்கிற சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், இல்லைன்னா அன்றைய தமிழ் சமூகத்தின் முக்கியமான நபராக இருக்கலாம். அவர் வந்து பெரியாரை விழிக்கும் பொழுது ev ramasamy periyar அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். இது ஒரு அப்போ அது 27ன்னா பாருங்க, மாநாடு எப்போ நடக்குது? 1938. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியாருக்கு பெரியார் என்று பட்டம் கொடுத்தது வந்து 38ல் பெண்கள் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து முழு உண்மை அல்ல. 1927 அவர் பெரியார் ஆகி விடுகிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியார்னு அவர் சொல்லணுங்கிறத வலியுறுத்தி நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க, பல்வேறு மாநாடுகளில் எழுதியிருக்கிறாங்க. பெரியார் வந்து அவர் ஏன் பெரியார்னா என்னென்ன காரணங்கள்னால் பெரியார் அப்படின்லாம் நிறைய பேர் பேச. இப்போ எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு வந்து நேரம் கூடுதலாக ஆகும், அதனால நான் தவிர்க்கிறேன். நிறைய பேர் வந்து அதை விளக்கி நம்ம பெரியார் வந்து பெரியார், ஏன் பெரியார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குணநலன்கள், அவருடைய தொண்டு, அவருடைய கொள்கைகள் இதையெல்லாம் எடுத்து சொல்லி, எனவே அவர் நமக்கு பெரியார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறாங்க. நீங்கள் வந்து பெரியாரை பற்றி அப்பொழுது பிற தலைவர்கள் பேசியதெல்லாம் தொகுத்தாலே ஒரு ரொம்ப உணர்ச்சி பூர்வமான ஒரு நிலை நமக்கு ஏற்படும். அவ்வளவு தூரம் பெரியாரை வந்து ஆய்வு செய்து அந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பேசியிருக்காங்க, நிறைய தலைவர்கள் பேசியிருக்காங்க. நான் ஒவ்வொன்றையும் வாசித்தா அது வந்து நேரம் ஆகும். ஆனால் உண்மையில அதெல்லாம் வாசிக்கணும். அது ரொம்ப நமக்கு உணர்ச்சி ஊட்டக்கூடிய விஷயமா இருக்கும். பெரியாரை எப்படி அந்த சமகால தலைவர்கள் ஒரு பிரமிப்போடையும் வியப்போடையும் மரியாதையோடையும் அன்போடும் பார்த்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இப்படி பெரியாரை வந்து பெரியார் என்று அழைக்கும் பழக்கம் ஏற்கனவே மாநாடு நடப்பதற்கு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? அப்படி எனவே வந்து மாநாட்டில் பெரியார் என்கின்ற பட்டம் புதிதாக வழங்கப்படவில்லை. ஆனால் மாநாட்டு தீர்மானத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. அது என்னன்னு நான் சொல்ல வரேன். இந்த மாநாடு இருக்கு பாருங்க, இது ரொம்ப ஒரு இன்றைய தினம் அந்த மாநாட்டை பற்றி நான் பேசணும் கண்டிப்பாக. அதாவது அன்றைய நாளில் சென்னையில் நடந்திருக்கு இந்த ஒற்றை வாடை அரங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நடக்குது. நான் அந்த டீட்டெயிலாக நம்ம ரொம்ப போக வேண்டாம். நடக்குது, ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக நடந்திருக்கிறது. ரொம்ப வியப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி கூடுற கூட்டம் மாதிரியெல்லாம் கிடையாது. அன்னைக்கெல்லாம் வந்து அங்கங்கே பிள்ளை குட்டிகளை தூக்கிக்கிட்டு ஒரு ஒரு சாப்பாடு இதை பற்றி கூட கருதாமல், ஒரு மாற்று உடை கூட கருதாமல் அப்படிதான் வந்து மாநாடுகள், கூட்டங்கள் இதெல்லாம் இதுக்கெல்லாம் மக்கள் தாங்களாக திரண்டு வந்த காலகட்டம். அப்போது அவ்வளோ பேர் கூடியிருக்கிறாங்க. அன்றைய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 2000 பெண்கள் வந்து திரண்டிருக்கிறாங்க. இது நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. எப்படி இந்த 2000 பெண்கள் வந்து அந்த சமூக அமைப்பில் திரள முடிஞ்சது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மாநாட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உணர்வலைகள் அப்படின்னு நம்ம அது ரொம்ப முக்கியம். எது அந்த மாநாட்டை உந்தி தள்ளியது அப்படின்னு பார்க்கும்போது, periyar மீது இருந்த அன்பு அது எங்கிருந்து வருதுன்னா, தமிழகத்தில் அன்று சுழன்று அடித்த இந்தி எதிர்ப்பு அலையிலே இருந்து வருகிறது. இந்த மாநாடு என்பது தமிழ் மொழி பாதுகாப்பு மாநாடும் கூட. அதாவது 1938ஆம் ஆண்டு வந்து மிக மிக முக்கியமானதொரு ஆண்டு தமிழக வரலாற்றில். எனவே அந்த இந்தி எதிர்ப்பு அலையிலிருந்து தான் இந்த மாநாடு வந்து நடத்தப்படுது. இன்னும் வந்து ஒரு வியப்பான வரலாறையும் நம்ம சொல்லணும். இந்த மாநாட்டில் அந்த தீர்மானங்களை எல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால் வேறொரு உண்மை தெரியுது. பெரியாருடைய உரையிலும் அந்த உண்மை வெளிப்படுது. அது என்ன உண்மை அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே இந்திய மாதர் சங்கம் இந்திய ஆதரித்து ஒரு தீர்மானத்தை போட்டுருச்சு. சரிங்களா? நீங்கள் 1938 தமிழ்நாடு பெண்களுடைய மாநாடு இருக்குதே, அந்த மாநாடு ஒரு வகையில் அந்த இந்தி ஆதரவு தீர்மானத்துக்கு எதிராக கூட்டப்பட்ட மாநாடு. இதை பெரியாரும் குறிப்பிடுறார். என்ன, நீ வந்து ஒரு 4 பார்ப்பன பெண்களை வச்சுக்கிட்டு நீ இந்தி வேணும் அப்படின்னு சொல்லி நீ தீர்மானம் போட்டியா, என்னுடைய தமிழ் பெண்கள் கூடுவாங்க பாரு அப்படின்னு வந்து பெரியாரும் வந்து பேசுகிறாரு. அதே மாதிரி பெண்களும் வந்து அதில் வந்து எப்படி வந்து நீ வந்து தமிழ் மொழிக்கு சொந்தமே இல்லாத பெண்கள் கூடி போட்ட தீர்மானம், நீ வந்து தமிழ்நாட்டில் தமிழ் பெண்கள் மத்தியில் நீ அப்படி ஒரு தீர்மானத்தை போட்டு காமி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பெண்கள் பேசுகிறாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய வரலாற்றினுடைய முரண்களை தாங்கிய பக்கங்கள். இதெல்லாம் நம்ம வந்து தாண்டியெல்லாம் போயிட முடியாது, தவிர்த்து விட்டும் போகக்கூடாது. ஏனென்றால் இது வரலாறு. அப்படிதான் அவங்க வந்து அந்த மாநாடு வந்து கூட்டப்படுது. அதில் தான் அவங்க பெரியாருக்கு என்ன ஒரு தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அந்த தீர்மானத்தை மட்டும் நான் வாசிக்கிறேன். அதனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம் வாய்ந்தது. இந்தியாவில் இதுவரை தோன்றிய சீர்திருத்த தலைவர்கள் செய்ய இயலாமல் போன வேலைகளை இன்று நமது தலைவர் ev. ramasamy அவர்கள் செய்து வருவதாலும், தென்னாட்டில் அவருக்கு மேலாகவும் சமமாகவும் நினைப்பதற்கு வேறொருவரும் இல்லாததாலும் அவர் பெயரை சொல்லிலும் எழுத்திலும் வழங்கும் போதெல்லாம் பெரியார் என்ற சிறப்பு பெயரையே வழங்குதல் வேண்டுமென இம்மாநாடு எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறது. இப்ப நம்ம தீர்மானத்தை பார்த்துட்டோம். இப்ப இந்த தீர்மானம் என்ன சொல்லுதுன்னு கவனிச்சிங்களா? பெரியார் என்கின்ற பெயர் அவருக்கு ஏற்கனவே இருக்கு. ஆனா இனிமேல் அந்த பெயரை மட்டுமே நாம பயன்படுத்தணும், அந்த பெயரால் மட்டுமே நாம் அவரை வழங்க வேண்டும். இது ஒரு பேரன்பு. பெண்கள் பெரியார் மீது காட்டிய நன்றி பெருக்குடன் கூடிய பேரன்பு தான் இந்த தீர்மானம், வேற ஒன்றும் இல்லை. எனவே அந்த தீர்மானத்தை அவர்கள் நிறைவேற்றி பெரியாருக்கு தங்களுடைய நன்றி கலந்த அன்பை வெளிப்படுத்திய நாள் இன்று. அப்படி பெரியார் பெண்கள் இப்படி நினைக்கிற அளவுக்கு என்ன செய்தார்? பெண்கள்ங்கிற இடத்துல நான் இந்த இடத்துல தமிழ் பெண்கள் அப்படின்னு சேர்த்து சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் நான் முதல்லயே சொன்னேன், இது இந்திய எதிர்ப்பு அலை பின்னணியில் உள்ள ஒரு காலகட்டத்தில் நடந்த நிகழ்வு. எனவே அப்ப பெரியார் இரண்டு விதங்களிலே நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, பெரியார் தமிழுக்கும் தமிழருக்கும் செய்த தொண்டு. இரண்டாவது, பெரியார் பெண்களுக்காக செய்த தொண்டு. ரெண்டுலையுமே அவங்க ஈடு இணையற்ற தலைவராக பெரியாரை பார்க்கிறார்கள். ஒன்று, பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கின்ற பொழுது நீங்கள் அப்போதான் இந்த நூல் இனிவரும் உலகம் நூல்லாம் பெண் ஏன் அடிமையானால் இனிவரும் உலகம் அந்த நூல்லாம் அப்போ அந்த காலகட்டத்தில் வெளிவந்தது தான். அப்போது பெரியார் அன்றைய காலகட்டத்தில் யாருமே பேச முடியாத காலகட்டத்தில் பெண்ணுக்கு கர்ப்பத்தடை உரிமை கேட்குறார். அப்புறம் பெண்ணுக்கு வீட்டு வேலையிலேருந்து விடுதலை கொடுன்னு கேட்குறாரு. பெண்ணை எல்லா வீட்லேயும் ஒரு ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் இருந்தால் உனக்கு ஒரு பிள்ளையை தான் படிக்க வைக்க முடியும்னு நீ நினச்சேன்னா பொம்பளை பிள்ளையை படிக்க வைன்னு சொல்கிறார். அரசினுடைய முதல்ல அவங்களால செய்ய முடிந்த முதல் வேலை ஆசிரியர் வேலை, எனவே எல்லா வேலையும் அவங்களுக்கு கொடு அப்படின்னு கேட்குறார். காவல்துறை போன்ற பணிகளில் பெண்கள் வரணும் அப்படின்னு சொல்கிறார். உடை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே உடையை கொடு அப்படின்னு சொல்கிறார். இப்படியெல்லாம் பெண்களுக்காக யார் பேசுனா? அப்படி இருந்த ஒரு காலகட்டத்தில் அதாவது திருமணமே பெண்ணுக்கு ஒன்றும் தேவையில்லை, அது ஒன்றும் லட்சியம் இல்லை, நீ அதெல்லாம் தூக்கி போடு, நீ வெளியே வா அப்படின்னு அழைத்த அந்த பெருமகனின் குரல் பெண்களை பெரு வியப்பிலும் மகிழ்ச்சியிலும் நன்றி உணர்விலும் ஆழ்த்தியது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்தி எதிர்ப்பு, வடநாடு எதிர்ப்பு, இந்த அலைகளை முதன்மைப்படுத்தி தமிழக மக்களின் உணர்வுகளை சரியாக பிரதிநிதித்துவப்படுத்தி தலைமை ஏற்று அந்த இயக்கத்தை நடத்தி சென்ற தமிழர் தலைவர் பெரியார். எனவேதான் தமிழ் பெண்கள் மாநாடு அவருக்கு periyar என்று மட்டுமே இனி உங்களை நாங்கள் அழைப்போம் என்று தீர்மானம் நிறைவேற்றி அன்பு பாராட்டியது. இந்த மாநாட்டை நடத்திய பெண்களினுடைய பெயரை நாம் கண்டிப்பாக பதிவு செய்திடல் வேண்டும். முதல்ல இந்த மாநாட்டுக்கு தலைமையேற்று நடத்தியவர் நம்முடைய மறைமலை அடிகளார் அவருடைய மகள் நீலாம்பிகை அம்மையார். தமிழ் இயக்கத்துக்கும் பெண்கள் இயக்கத்துக்கும் திராவிட இயக்கத்துக்கும் இருந்த நல்லுறவுக்கு இதுவே பெரிய சாட்சி. அடுத்தபடியாக அந்த ஊர்வலத்தில் பெரியாரை அழைத்து வந்த பெண்மணிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுயமரியாதை இயக்கத்தோடு செயற்பாட்டு ரீதியாக ஆழ்ந்த பிணைப்புடன் இருந்த சுயமரியாதை இயக்கத்தை சார்ந்த அல்லது அதற்கு தமிழ் இயக்கத்தை சார்ந்த பெண்மணிகள் தாமரை கண்ணி அம்மையார், பண்டிதை நாராயணி அம்மையார், டாக்டர் தர்மாம்பாள், மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார், பார்வதி அம்மையார், மலர்முகத்தம்மையார், கலைமகள் அம்மையார் ஆகியோர் முக்கியமாக குறிப்பிடப்படுகிறார்கள். அந்த மாநாட்டிற்கு கொடியேற்றி, அந்த மாநாட்டு கொடியை ஏற்றி சிறப்பு செய்தவர் அன்னை மீனாம்பாள் சிவராஜ் அவர்கள். ஆகிய இந்த பெண்மணிகளுடைய பெயர் வரலாற்றில் இந்த மாநாட்டுடன் இணைத்து பதிவு செய்யப்படுகிறது. இன்னொரு சந்திப்பில் பார்ப்போம்.